வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான குலாப்ஜாமுன் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் குண்டு குண்டாக பார்க்குறதுக்கே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பரான இந்த குலாப்ஜாமுன் எப்படி செய்யுதுன்னு இந்த ட்ரிக்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் சூப்பரான இந்த குலாப்ஜாமுன் தீபாவளிக்கு செஞ்சு பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நம்ம முதல்ல சர்க்கரை பாகு வச்சுக்கலாம். இந்த சர்க்கரையோட அளவு வந்து 750 கிராம், 3/4 கிலோ. இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துடலாம். அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. நம்ம சர்க்கரை வந்து 750 கிராம் சேர்த்துருக்கோம். அதே அளவுக்கு 750 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி தான். இப்போ நல்லா கரண்டியில் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் இந்த மாதிரி கையால் நசுக்கி விட்டு சேர்த்துக்கிட்டா கூட போதும். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் நம்ம கொதித்த பிறகு நம்ம பார்க்கலாம். கட்டாயமாக இது 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஜீரா கொதித்து நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். கரெக்டான அந்த பிசு பிசுப்பு பதமும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு 5 நிமிஷம் கொதிச்சாதான் அந்த ஜீரா வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வரும். அதனால் அதை மாதிரி கொதிக்க வச்சுட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு குலாப்ஜாமுன் மாவு சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த பிராண்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது பிசைகிற பக்குவம் ரொம்ப முக்கியம். அதனால தான் உங்களுக்கு நல்ல குண்டு குண்டாக கிடைக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து, ரொம்ப அப்படியே தண்ணி எடுத்து ஊற்றாமல் லேசாக கையால் தொளிச்சு அப்படியே லேசாக அந்த மாதிரி ஜென்டிலாக அந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி விடணும். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி சேர்த்து அழுத்திலாம் பிசையக்கூடாது. இது ஒரு முக்கியமான டிப்ஸ். இது மாதிரி கையால் இந்த மாதிரி தான் பிசையணும். பிசைஞ்சு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஒரு கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சுக்குங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தளர்வாக இந்த மாதிரி தான் இருக்கணும். கையில் பிசு பிசுப்பாக ஒட்டணும். அந்த மாதிரி பதமாக பிசைஞ்சுக்குங்க. ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு குலோப்ஜாமுன் நல்லா அதாவது விரிசல் விடும். இப்போ பாருங்கள், நான் 5 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா சாஃப்டாக பதமாக ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது உருண்டைகளாக உருட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மாவை எடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி லேசாக கையால் உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு லேசான ஒரு அழுத்தம் கொடுத்து இது மாதிரி உருட்டிக்கிங்க. அப்படி உருட்டும் போது தான் உங்களுக்கு வந்து விரிசல் இல்லாமல் இருக்கும், அழுத்தம் கொடுக்காம இருக்கும். நீங்கள் அழுத்தம் கொடுத்து உருட்டிங்கன்னா கட்டாயமாக திரும்பவும் உங்களுக்கு உருண்டை வந்து உங்களுக்கு விரிசல் விடும். இது ஒரு முக்கியமான டிப்ஸ். இது மாதிரி உருட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விரிசல் இல்லாமல் அழகாகவும் உருட்டிக்கலாம். இன்னொரு உருண்டையை நான் உருட்டி காமிக்கிறேன். அதே அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எல்லாம் ஈவனாக ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி உருட்டிக்கிங்க.
இதே மாதிரி உள்ளங்கையில் வச்சு லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்து இதே மாதிரி கொஞ்சம் ஜென்டலாக இது மாதிரி உருட்டிக்கிங்க. இப்போ பாருங்கள், உருண்டையில் விரிசலையில் பாருங்கள். இதே மாதிரியே நம்ம எல்லா உருண்டையும் உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி நான் எல்லா உருண்டையும் உருட்டிட்டேன். இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காய வைக்கிறது ஒரு முக்கியமான பக்குவம். அதாவது உங்களுக்கு வந்து போட்டதுக்கப்புறம் தான் அதோட பபுள்ஸ் வரணும். அந்த அளவுக்கு தான் எண்ணெய் சூடாக இருக்கணும். அதிகமான சூடோ இல்லை மிதமான சூடுலேயே தான் இருக்கணும். அதிகமான சூடு வைக்கவே வைக்கக்கூடாது. இப்போ போட்டதுக்கப்புறம் பபுள்ஸ் வந்து பாருங்கள். இதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டுக்குங்க. மொத்தமாக உருண்டைகளை போடாமல் கையால் ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். போட்டுட்டு விட்டுருங்க. அது தனித்தனியாக வந்த பிறகு நீங்கள் திருப்பி விடுங்க. போட்ட உடனே திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் மாறணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், விரிசல் விழாமல் இருக்கும். இந்த கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். அது வரைக்கும் லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான கலர் வந்துருச்சு. இந்த கலரில் எடுக்கும்போது உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த குலாப் ஜாமுன் உருண்டை விரிசல் இல்லாமல் நல்லா வரும். இதுதான் ஒரு முக்கியமான பக்குவம். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், உருண்டை நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்து நம்ம சூடான பாகில் போட்டுடலாம். உங்களுக்கு சக்கரை பாகு ஆறி இருந்ததுன்னா நீங்கள் லேசாக சூடு பண்ணிக்கிங்க. சூடு பண்ணிவிட்டு சூடான பாகில் தான் போடணும். அப்போ தான் உங்களுக்கு உருண்டையெல்லாம் ஊறும். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே பொரித்து சக்கரை பாகில் போட்டுட்டேன். மேலே கொஞ்சமாக பாதாமை கட் பண்ணி போட்டிருக்கேன். சூப்பரான குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்க பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஜீராவோடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு உருண்டை கூட உங்களுக்கு விரிசல் இல்லாமல் சூப்பராக இருக்கும். நீங்களும் கட்டாயமாக அந்த தீபாவளிக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.